Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஸ்ரீதர் இயக்கி அதிக லாபத்தை அள்ளித்தந்த 8 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்ரீதர் இயக்கி பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. பல படங்கள் 50 நாட்களுக்கு மேலேயும் ஓடியிருக்கின்றன. நல்ல வசூலும் பெற்றிருக்கின்றன. ஆனால் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது ஸ்ரீதர் இயக்கி அதிக லாபம் அள்ளித்தந்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் கல்யாண பரிசு, ஜெமினி கணேசன், சரோஜாதேவி, விஜயகுமாரி நடித்த படம். இந்த படம் 175 நாட்களை தாண்டி வெள்ளி விழா ஓடியது. பல இடங்களில் நன்றாக ஓடி வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தை தயாரித்த ஸ்ரீதர், கிருஷ்ணமூர்த்தி ஆகியோருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து நெஞ்சில் ஒரு ஆலயம், முத்துராமன், கல்யாணகுமார், தேவிகா நடித்த படம். இந்த படமும் 175 நாட்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி வசூலில் சாதனை புரிந்தது. இந்த படத்தை தயாரித்த ஸ்ரீதருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து காதலிக்க நேரமில்லை, முத்துராமன், ரவிச்சந்திரன், காஞ்சனா நடித்த படம். இந்த படம் 213 நாட்கள் வரை ஓடி சாதனை செய்தது. பல இடங்களில் நன்றாக ஓடி வசூலில் மிக பெரும் சாதனை படைத்தது. இந்த படத்தை தயாரித்த ஸ்ரீதருக்கு இந்த படத்தின் மூலம் நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து சிவந்தமன், சிவாஜி, காஞ்சனா நடித்த படம். இந்த படமும் 140 நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் படைத்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் ஸ்ரீதருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து உரிமை குரல், எம்ஜிஆர் லதா நடித்த படம். இந்த படம் 230 நாட்கள் ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. பல இடங்களில் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. குறிப்பாக ABC ஆகிய 3 சென்டர்களில் நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் ஒய் கண்ணையாவுக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. ஸ்ரீதரும் இந்த படத்தில் பங்குதாரராக இருந்து லாபம் எடுத்தார். அடுத்து மீனவ நண்பன், எம்ஜிஆர் லதா நடித்த படம். இந்த படம் 117 நாட்கள் மதுரையில் ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களிலும் 50 நாட்களை கடந்து நன்றாக ஓடி வசூல் செய்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் சடையப்ப செட்டியாருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து இளமை ஊஞ்சலாடுகிறது, கமல், ரஜினி, ஸ்ரீபிரியா நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடியது.
இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் கண்ணையாவுக்கு நல்ல லாபம் கிடைத்தது. ஸ்ரீதரும் பங்குதாரராக இருந்து லாபத்தை எடுத்தார். அடுத்து தென்றலே என்னை தொடு, மோகன் ஜெயஸ்ரீ நடித்த படம். இந்த படம் 175 நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர், அதாவது சென்னை தேவி பாரடைஸ் தேட்டரினுடைய உரிமையாளர், அவருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. இன்னும் சில படங்கள் நன்றாக ஓடியிருந்தாலும் இந்த படங்களுக்கு பின்னர் தான் அந்த படங்களெல்லாம் லாபத்தில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னட சந்திக்கிறேன். நன்றி.